வணக்கம், நான் தான் உங்கள் அக்கறை ஆர்வம் பேசுகிறேன். இன்றைக்கி ஒரு குட்டி கதை சொல்ல போகிறேன். ஒரு நகர்ப்புற பகுதி. நகர்ப்புற பகுதியிலேருந்து ஒரு ஒரு பையன் பொண்ணு இப்போ ஒரு டிகிரி முடிச்சிருக்காங்க. டிகிரி முடித்தவங்க வேலை தேடிட்டு இருக்காங்க. வேலை தேடிட்டு இருக்கும்போது ரொம்ப நாள் அவங்க ஒரு ரெப்யூட்டட் கம்பெனியை ஃபாலோ பண்ணிகிட்டே இருந்தாங்க. எப்படா கால் ஃபார் பண்ணுவாங்க கால் ஃபார் பண்ணுவாங்கன்னு. அது மாதிரி கால் ஃபார் வந்தது. அப்ளை பண்ணாங்க ரெண்டு பேரும், அந்த பொண்ணும் பையனும் அப்ளை பண்ணிவிட்டு வெயிட் பண்ணாங்க. இன்டர்வியூவும் ஒரு டேட்டில் வந்தது. அந்த இன்டர்வியூவுக்கு ரெண்டு பேரும் போயிட்டுருக்காங்க. போயிட்டுருக்கும்போது போகிற வழியில் ஒரு வயதானவர் கீழே மயக்கம் போட்டு கீழே வந்து தலையில் லேசாக அடிபட்டு சின்ன லேசாக ரத்தம் வருது. அதை பார்க்குறாங்க. பார்த்த உடனே அந்த பொண்ணு அந்த பையன்கிட்ட ஒரு ஹாஸ்பிட்டலில் இட்டு போகலாம், அவர் அடிபட்டிருக்காரு அப்படின்னு அவர் அந்த பையன்கிட்ட சொல்லுவாங்க. ஐயா, நாம் இன்டர்வியூ போனோம், நம்ம இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டதே அதுக்காக தான் வேலைக்கு போனோம் அப்படின்ட்டு சொல்லி இது பண்ணுவார். ஒரு உயிரை விட நமக்கு இன்டர்வியூ இன்னொரு இன்டர்வியூ கிடைக்கும், இவருக்கு எதாவது ஆச்சுன்னா நம்ம சிக்கலாகிடுமே அப்படின்ட்டு சொல்லுவாங்க. அந்த பையன் அதெல்லாம் இல்லை இல்லை நீ பாரு, உனக்கு வேணாம், நீ அதை பாரு, நான் இன்டர்வியூ போகிறேன்ட்டு அவர் இன்டர்வியூ போயிடுவார். இந்த பொண்ணு என்ன பண்ணுவாங்க, சரி இருந்தாலும் பரவாயில்லன்ட்டு அந்த பெரியவரை ஒரு ஆட்டோ வச்சு அழைச்சிட்டு போய் ஒரு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணி ட்ரீட்மெண்ட்டை பண்ணி ஹாஸ்பிட்டல்லேருந்து டிஸ்சார்ஜ் ஆனதும் அவர் நம்ம அவர் ரொம்ப நன்றி சொல்லுவார் அந்த பெரியவர். இல்லை நான் இங்கே இல்லை வீட்டுக்கு கொண்டு போய் விட்டுட்றேன் அப்படின்னு சொல்லுவாங்க. என்னம்மா நீ ஏதோ வேலையாக வந்த போல இருக்குது அப்படின்னு தான் சொல்லுவார். ஆமாங்க, எனக்கு ஒரு இன்டர்வியூ, நான் ரொம்ப நாள் எதிர்பார்த்த இன்டர்வியூ, பரவாயில்ல, இதெல்லாம் இன்னொரு கம்பெனி கிடைக்கும், அதில் போய் நான் வேலையில் சேர்ந்துக்கிறேன் அப்படின்னு அந்த பொண்ணு சொல்லுவாங்க. உடனே அவர் சரி சொல்லிவிட்டு அப்புறம் என்ன பண்ணுவாங்க, அந்த பொண்ணு ஐயா நீங்கள் இப்படியே நான் விட்டு போக முடியாது, உங்கள் வீடு எங்கே இருக்குது சொல்லுங்கள், நான் உங்களை வீட்டில் கொண்டு போய் விட்றேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அவர் எவ்வளோ மறுத்து பார்ப்பார். இல்லைம்மா நான் போய்க்கிறேன் போய்க்கிறேன், இல்லை இல்லை எனக்கு இனிமேல் ஒன்றும் வே இன்றைக்கி வேலை இல்லை, நான் உங்களை வீட்டில் விட்டே போகிறேன்னு ச சொல்லுவாங்க. சரின்ட்டு அவர் ஒத்துக்கிட்டு அந்த ரெண்டு பேரும் வீட்டுக்கு போவாங்க. வீட்டில் போயிட்டு இது பண்ணிவிட்டு வீட்டில் அவரை விட்டுட்டு அவங்க கிளம்புறதுக்கு ரெடியாக இருப்பாங்க. அப்போ அந்த வீட்டில் அவருடைய பையன் அடிபட்டிருந்தார் இல்லையா, அவரோட பையன் வருவார். பையன்கிட்ட இது மாதிரி விஷயத்த சொல்லுவாங்க. ரொம்ப ரொம்ப நெகிழ்ந்து போய் தேங்க்ஸ்லாம் சொல்லுவார். தேங்க்ஸ்லாம் சொன்னது அப்புறம் தான் அந்த பையன் அப்பா வந்து சொல்லுவார், இதுமாதிரி இந்த பொண்ணு ஒரு இன்டர்வியூ போகிறதுக்கு இருந்தது, அந்த வேலை போக முடியாமல் போச்சு அப்படின்னு சொல்லுவார். உடனே டக்குன்னு அந்த பையன், அவங்க ஒரு ஓரளவுக்கு நல்லா வசதியான ஒரு கம்பெனி வச்சுருக்காங்க. உடனே அவர் அந்த பொண்ணுக்கிட்ட இது மாதிரி உங்கள் க வேலைக்கு போனீங்க இல்லையா, அது இன்டர்வியூ மிஸ் ஆகிடுது இல்லையா, அதுக்கு ஒன்று அந்த கம்பெனியில் அவங்களுக்கு என்ன சம்பளம் கொடுக்குறாங்களோ அதோட டுவெண்ட்டி பர்சன்ட் எக்ஸ்ட்ரா உங்களுக்கு சம்பளம் போட்டு என் கம்பெனியில் வேலை செய்ய தரேன், நீங்கள் செய்கிறதுக்கு தயார் தயாராக இருக்கீங்களா அப்படின்னு கேட்பார். உடனே அந்த பொண்ணு ரொம்ப சந்தோஷப்பட்டு ஓகே செய்கிறேன்னுவாங்க. ஏற்கனவே விட்டுட்டு போனார் இல்லையா, அவங்க கூட வந்த ஒரு பையன் அந்த கம்பெனிக்கு இட்டுட்டு போனார். அவர் நிறைய கூட்டம் அங்கே வந்ததுனால அதில் செலக்ட் ஆகாமல் விரக்தியோடு வீட்டுக்கு வந்தார். இந்த பொண்ணு வேலையோடு வீட்டுக்கு போகிறாங்க. அங்கே சந்தித்து சொல்கிறாங்க, அது மாதிரி வேலை கிடச்சிடுதுன்னு. அவன் ரொம்ப பொறாமப்படுறான், ஐயோ நானும் வந்தால் எனக்கும் கிடச்சிருக்குமேன்ட்டு. அதான் வாழ்க்கையில் வந்து வேலை நமக்கு முக்கியம் தான், அதில் ஒன்றும் தப்பு இல்லை. உதவி செய்யணும். உதவி செய்தால் அது வந்து ஏதாவது ஒரு ரூபத்தில் நமக்கு கடவுள் வந்து நமக்கே திருப்பி தருவார். அதனால் எப்பயுமே முடிந்த அளவுக்கு மற்றவர்களுக்கு உதவி செய்வோம். உதவி மூலம் நமக்கு கடவுள் நமக்கு கண்டிப்பாக பலன் தருவார்ன்றது தான் அந்த கதையினுடைய சுருக்கம். நன்றி, வணக்கம்.